வணக்கம். நம்ம ஓபியில் ஜென்ரலாக பேஷண்ட்ஸ் வந்துட்டு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? வீக்லி ஒரு வாட்டியாவது என்கிட்ட கேட்கப்படுற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, BP-க்கு மாத்திரை சாப்பிட்டா கிட்னி கெட்டு போயிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக பிபி, சுகர் இதெல்லாம் ஜாஸ்தி இருந்ததுன்னா கிட்னி, ஹார்ட்டு, பிரெயின் எல்லாத்துக்குமே வந்துட்டு டேமேஜ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால தான் நம்ம வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது, சுகரை வந்து கண்ட்ரோல் வச்சுக்கணும், பிபியை நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அதுதான். ஸோ பிபி மாத்திரை வந்துட்டு ஜென்ரலாக ஹார்ட்டுக்கு, பிரெயினுக்கு, கிட்னிக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ண தான் போகுது. மாத்திரையினால ஜென்ரலாக டேமேஜஸ் வராது. நம்ம இந்த மாதிரி பிபி வியாதினால டேமேஜஸ் வரலாம், அதை மாத்திரைகள் மினிமைஸ் தான் பண்ணும். அதுக்கு ஒவ்வொரு மாத்திரை போடும்போது டாக்டர் வந்து உங்களுக்கு முறையாக பரிசோதனை பண்ணி அந்த ட்ரக்குனால ஏதாவது உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும், பிபி கண்ட்ரோல் கரெக்டாக இருக்கிறதா அப்படிங்கிறதையும் வந்து பீரியாடிக்கலாக மேனேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம வந்துட்டு பீரியாடிக்காக செக்அப் பண்ணணுன்றது அவசியத்தை சொல்கிறோம், சரிங்களா? அதனால பிபியை பற்றி பயப்பட வேண்டாம். இருந்தால் மாத்திரை சாப்பிட தயங்க தேவையில்லை. பிபி கண்ட்ரோல் தான் நமக்கு முக்கியம். அப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனால ஹார்ட், பிரெயின், கிட்னி எல்லாமே வந்து பாதுகாக்கப்படும்.